ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்தக பைரவர். இந்த பைரவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், அதாவது காம குரோத லோபங்களை அழிப்பவர். சரி, காம குரோத லோபம்னா என்னன்னா இந்த பைரவர் பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அந்தகன்னு ஒரு அசுரன் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், நம்ம பார்வதி தாயாரை பார்த்து நம்ம பார்வதி தாயே வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பார். அது எவ்வளோ பெரிய குற்றம் இல்லைங்களா? அந்த அம்மா உலக மாதா, பிரபஞ்ச நாயகி, அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கலாமா? அது அம்மா மாதிரி இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அந்தகனுடைய காமம் இல்லைங்களா, அதை வந்து சிவன் வந்து அழிச்சிருவார். அந்த ரூபத்துக்கு பேர் தான் இந்த அந்தக பைரவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அந்தக பைரவரை நீங்க வணங்குறதுனால என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து தீப்பொறி மாதிரி கண்ணு இருக்கும், சரிங்களா? நீங்க அவரை கும்பிட கும்பிட என்ன ஆகும்னா, மனத்துல குருட்டுத்தனம், அதாவது சில பேர் குருட்டுத்தனமா சில பேர் சிலது செய்வாங்க, சில பேரை நம்புவாங்க, அதெல்லாம் போயிடும். அறியாமை, தவறான பற்றுதல்கள் அப்படின்ற இதெல்லாம் போய் ஒரு தெளிவு வந்துடும் மனசுல. அதே மாதிரி இப்ப அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்ன சொல்வாருன்னா, இங்க நிறைய திரைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம அந்த வடலூர்ல நம்மளுக்கு வந்து ஒரு விளக்கு காட்டுறாங்க இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 7 திரை போட்டிருக்கோம். அந்த மாதிரி நிறைய திரை அந்த மாதிரி இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆன்மா தெரியாம, இறைவன்னா யாருன்னே தெரியாம அப்படியே ஓடின்னு ஆடின்னு கிடப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய திரைகளை விளக்கக்கூடிய தன்மை இந்த அந்தக பைரவருக்கு இருக்கு. இந்த காமம், குரோதம், லோபம் இதெல்லாம் சாமி துரத்திட்டாருன்னா உள்ள இறைவன் தெரிஞ்சிருவார், நம்ம தொட்டதெல்லாம் வெற்றி ஆயிடும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. இவருடைய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அந்தக பைரவாய நமக. இவருடைய ஃபர்ஸ்ட் பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதட்டம், திகில், இருள், பயம் நீக்குவாரு, மனக்குழப்பம் அகற்றி தெளிவாக்கிடுவாரு, தீய சிந்தனைகள் குறைஞ்சிரும், உள்ளுணர்வு, யோக அனுபவங்கள் தீவிரமா ஆக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.